எப்பயுமே பயந்த சுபாவத்தோட சுத்திட்டு இருக்கிற சரவணனுக்கு தங்கமயில் மாதிரி ஒரு தைரியமான ஒய்ஃப் வந்தா தான் கரெக்டா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்குதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். பாண்டியன் வந்து வீட்ல இருக்க எல்லாரையுமே கூப்பிடுறாரு. வீட்ல இருக்க எல்லாரும் வந்ததுமே எல்லாருக்கிட்டையும் ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்றாரு. சாமி கிட்ட பூ கட்டி வச்சு பார்த்ததுல அந்த பொண்ணை கட்டலான்னு சொல்லி உத்தரவு கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இதை கேட்டு சரவணனுமே ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்காரு. இதுல பாண்டியன் வேற பொண்ணு குடும்பத்தோட கேரக்டர் தெரியாம ரொம்ப அமைதியான டைப்பா இருக்காங்க, நமக்கேத்த குடும்பம் அப்படி இப்படி சொல்லிட்டு ரொம்பவே பெருமைப்பட்டு இருக்காரு. ஆனா இன்னொரு பக்கம் பொண்ணு வீட்டை பார்த்தோம்னா அவங்க சண்டையை தேடி போய் போற அளவுக்கு பெரிய ஆளா இருக்காங்க. அக்கம் பக்கம் சுத்தி இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையுமே சண்டையோடயவே தான் இருக்காங்க. அப்பா அம்மா தான் அப்படி இருக்காங்கன்னா சரவணனுக்கு பார்த்தா பொண்ணுமே கூட அப்படிதான் இருக்காங்க. அப்பாவியா இருக்கிற சரவணனுக்கு இது மாதிரி ஒரு பொண்ணு வந்தா தான் கரெக்டா இருக்கும். ஏன்னா அவர் எதையுமே எதிர்த்து தைரியமா பேச மாட்டாரு. அப்படி இருக்கிறப்ப அவருக்கு சப்போர்ட்டா இப்படி ஒரு பொண்ணு வந்தா தான் கண்டிப்பா கரெக்டா இருக்கும். ஆனா இது எதுவுமே தெரியாம பாண்டியன் வந்து முழுக்க பொண்ணு வீட்டுக்காரங்க ரொம்ப அமைதியானவங்க நம்பி அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பொண்ணு பார்க்க வரோம்னு சொல்லிடுறாரு. பொண்ணோட வீட்லயும் கொஞ்சம் கூட யோசிக்காம வீட்டுக்கு வர சொல்லிடுறாங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குறப்ப கூடிய சீக்கிரமே சரவணனோட கல்யாணம் நடக்க போகுது. சரவணனுக்கு தங்கமயில் தான் சரியான ஜோடியா இருக்கணும்னு நீங்க என்ன நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.